அந்த கல்லு கோசம் சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் சென்னையில இருந்துலாம் வராங்க இல்லையா சாப்பிட்றதுக்கு?
கல்லுக்கு இப்பவும் வேல்யூ குறையாது.
ம்
சரக்குக்கும் கல்லுக்கும் வேறுபாடு இருக்கு.
ம்
சரக்கு வந்து போதைக்காக குடிக்கிறது, கல் வந்து உடம்பு நல்லதுக்காக குடிக்கிறது.
ம் உடம்பு நல்லதுக்கோசம் குடிக்கிறது.
உடம்பு நல்லதுக்காக குடிக்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் மாஸ் கஜேந்திரன் பேசுகிறேன். ஸோ நம்ம ஊருக்கு வந்தோம். ஸோ ஊருக்கு வந்த உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ கல் சாப்பிடலான்னு பார்த்தோன்னா சொன்னாங்க. கல்லுன்னா செங்கல் இந்த மாதிரி கருங்கல்லாம் கிடையாது. ஸோ பனங்கல் சாப்பிடலாம்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் பார்த்தீங்கன்னா அனைவரும் கூட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கல் சாப்பிட வந்துட்டோம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கல் சாப்பிட்டா உடம்பு நல்லதா கெட்டதான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப்ல நிறைய வீடியோ போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் நிறைய பேருக்கு அது இன்னும் அது ஒரு விளக்கமாகவே தெரியல. அதனால ஸோ அவங்க மரத்துல ஏறி அவங்களுக்கு கல் இறக்கவங்கிட்டே நம்ம போய் அந்த விளக்கத்தை கேட்டு அவங்ககிட்ட தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். மரத்துல ஏறி பார்த்தீங்கன்னாக்கா கல் இறக்குனார் இல்லையா, அந்த கல் எந்த கல்லுனா இந்த கல் தான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா வாங்கி குடிக்க போறாரு. இவர் வந்து எப்பவுமே கல் வேணும் வேணும்னு கேட்டுன்னு இருப்பாரு. எப்பவும் ஊருக்கு வந்தாலும் இவருக்கு வாங்கி கொடுக்க தான் என்னோட வேலையாகவும் இருக்கும். ஓகேவா? என்னோட வேலை இதுதான். இவர் கல் எப்பவுமே நிறைய சாப்பிடுறவர். அதனால தான் உடம்பு இவ்வளோ எனர்ஜி ஃபுல்லாக நல்லா அழகா இருக்கு இவருக்கு. ஓகேங்களா?
பாய்.
இன்னும் டோனா இவ்வளோ அழகா வச்சுட்டு காரணமே இதுதான். இவங்க பாருங்க, சைடிஸ் பார்த்தோன்னா முட்டை கிட்ட வந்து காமி தம்பி, இது கிட்ட வந்து வா. இது முட்டை, இந்தாண்ட கருவாடு. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட போறாங்க. இது நம்ம இருந்து பக்கத்துல உட்காந்து நம்ம வேடிக்கை பார்க்க போறோம். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றத இந்தாங்க சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஓகே, இவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படி இருந்தது கல்? ஆக்சுவலாக ஏம்பா நீங்க இந்த கல் சாப்பிட்டீங்கல்ல, அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ம். இது நல்லாவே இருக்கு.
ம்
மரத்துல இருந்து இறக்கி அப்படியே கொடுக்கறதுனால நல்லாவே இருக்கு.
ம் ம்
வச்சு குடிச்சாதான் புளிப்பு ஏறிடும், நல்லா இருக்காது.
ம் ஓகே, போதை ஏறும்.
போதை ஏறும். ம்.
ஓகே, இப்போ இது வந்து போதை ஏறல உங்களுக்கு?
போதைலாம் ஏறல.
போதை ஏறல, நல்லா தான் இருக்கு.
ம்.
ஓகேங்களா? இது சைடிஸ் ஏன் முட்டை கருவாடு எதுக்கு இது சூஸ் பண்றாங்க, என்ன காரணம்? நல்லா இருக்குன்றதுனாலயா?
பொதுவா கல்லுக்கு கருவாடு தான் சைடிஷ்.
கல்லுக்கு சைடிஸு
ம்
மாங்காய் கருவாடு நம்மகிட்ட இல்லாத என்ன சாப்பிடலாம்.
ஒரு சில பேருக்கு கருவாடு பிடிக்காது.
ம் ம் ம்
அதனால முட்டை சாப்பிடுவாங்க, சுண்டல் சாப்பிடுவாங்க. அவங்க அவங்க பிடிச்சது அது சாப்பிடுவாங்க.
அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது தகுந்த மாதிரி அவங்க வாங்கி சாப்பிடுவாங்க.
நீ தமிழ சாப்பிட்டு பாருங்களா?
ஓகேங்களா? எனக்கு வேணாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதை தாண்டி நீங்க இதை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ஆக்சுவலாக வீட்டில் நம்ம எவ்வளோ பொருட்கள் சாப்பிட்ருப்போம், இதோட டேஸ்ட் எப்படி கொடுக்குது?
கல்லுக்கான டேஸ்ட் வந்து அது யாராலையும் சொல்லவே முடியாது. கல்லுக்கான டேஸ்ட் வந்து
இல்லைங்க, புளிக்குதா இல்லை நீஸ் தண்ணி மாரி இருக்கா? இது பார்க்கும்போது எங்கள் வீட்டில் சாப்பாடு வடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீஸ் தண்ணி மாரி தான் இருக்கு.
நீ தண்ணி சொல்லாதீங்க.
ஓகேவா?
ம்.
அதனால தான் நான் கேட்குறேன், இது நீஸ் தண்ணி மாரி இருக்கு. இது சாப்பிடும்போது என்ன மாதிரி ஃபீல் இருக்கு உங்களுக்கு?
ஒரு உடம்புல ஹீட்டு, உடம்பு கூலிங் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
கொஞ்சம் குளிர்ச்சியான மாதிரி ஃபீல் இருக்கு.
கேமரா பார்த்து ஆக்சுவலாக இவ்வளோ ஹீட்டில் இருக்கு, சூட்டில் சாப்பிட்டாக்கா நல்லா இருக்கும்.
ஆமா.
இது எப்படி?
கள்ளு குடிச்சாலுமே பொதுவா உடம்பு வேர்க்கணும்.
ம்
ஏன் அப்படின்னா ஹீட்டை தணிக்கும்.
ம் ம் ஓகே. இது எந்தெந்த ஆக்சுவலாக சீசன் டைமில் வந்து வரும்? இது வந்து சீசன் டைமா இல்லை எப்பவுமே
பொதுவா
மே மாதம்,
இருக்கக்கூடியமா?
இதான் சீசன் டைமே இதான்.
மே மாதம், ஜூன் மாதம், 3 மாசத்துல
ம்
மே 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 ஜூன் ஜூலை இந்த
ஜூன் ஜூலை 3 மாதம்.
ம்
3 மந்த் மட்டும்தான் இந்த கல்லுக்கான சீசன்.
ம்
அதுக்கப்புறம் வேற எங்கேயுமே கிடைக்காது.
வேற எங்கேயுமே கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது.
கிடைக்கவே எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே.
சீசனே தான் இந்த 3 மந்த்து தான்.
இந்த 3 மந்த் தான் இந்த கல்லுக்கான வேல்யூ இதுதான்.
ஆமா.
ஓகேங்களா? அந்த கல்லு கோசம் சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் சென்னையில இருந்துலாம் வராங்க இல்லையா சாப்பிட்றதுக்கு?
கல்லுக்கு இப்பவும் வேல்யூ குறையாது.
ம்
சரக்குக்கும் கல்லுக்கும் வேறுபாடு இருக்கு.
சரி,
ம்
சரக்கு வந்து போதைக்காக குடிக்கிறது, கல் வந்து உடம்பு நல்லதுக்காக குடிக்கிறது.
ம் உடம்பு நல்லதுக்கோசம் குடிக்கிறது.
உடம்பு நல்லதுக்காக குடிக்கிறது.
ஓகேங்க. இப்போ நீங்க குடிச்சதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
உடம்பு சூட்டை தணிக்கும் கல்.
ஓகே, இது சாப்பிட்டதுனால.
ஒரு சில பேருக்கு
நல்லா தூங்கலாம்.
ம்
கல் வந்து உடம்பு ஒத்துக்காது, லூஸ் மோஷன் ஆகும்.
ம்
ஒரு சில பேருக்கு பாத்ரூம் வந்து ஃப்ரீயாக போகும்.
ம்
அதுவும் இல்லாமல் போதை வந்து அந்த அளவுக்குலாம் ஏறாது.
போதெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஏற ஏறாது.
கல் போதையே ஏறாது.
ம்
சரக்கும் கல்லும் வேற வேற.
வேற வேற. சூப்பர்ப்பா. ஸோ ஓகே, இப்போ இந்த கல் நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா, இதை பார்த்தாலுமே உங்களுக்கு என்ன ஃபீல் வருது?
என்ன சொல்லுங்க?
இல்லைடா, இது பார்க்கும்போது நீஸ் தண்ணி ஞாபகம் வருது இல்லையா?
நீச நீர்னு சொல்லாதீங்க, பால் குடிக்கிற மாதிரி வருது. அந்த பால் வந்து புளிக்கும்.
ம்
சரி, இது வந்து புளிக்கும்.
ம் ம்
லைட்டா ஃபீவரா எனக்கு லெவலில் திட்டிக்குது. அதனால அப்படி பால் குடிக்கிற மாதிரி.
சரி, ஓகே. இதுல வந்து மாத்திரை போடுறாங்கன்றாங்க இல்லையா, இது உண்மையா? அது தம்பி அங்கிருந்து எடுப்ப. ஏய் ஏய் சாச்சிடுறா செல்ல. டேய் செல்லு, இவன் ரெண்டு பைத்தியக்காரங்களாம் அப்படிதானே இருக்கிறானுங்க. அவனுக்கு நல்லடா. ம் பேசலாமா?
ம்
ஏய் இரா. இப்போ இது சாப்பிட்ட உடனே என்ன நன்மைகள்ன்றது சொல்லிட்டோம். ஏன்னா தீமைகள் எதனா இருக்கா?
ம்
நீங்க வீடியோ பார்த்து பேசுங்க.
தீமைகளா?
ம் என்ன தீமைகள்?
தீமைகள் இருக்கு. என்ன என்ன அப்படின்னா, இந்த கல் வந்து தெளிய வச்சு குடிக்கணும்.
ம் ம்
அப்படியே குடிச்சா அடியில இருக்கிறது பேர் மட்டி.
ம்
அந்த மட்டி வந்து வயிற்றுக்குள்ள போச்சு அப்படின்னா ஒரு சில பேருக்கு ரொம்ப போதை ஆக்கிவிடும்.
ம் ம்
ஒரு சில பேருக்கு லூஸ் மோஷன் ஆக்கிவிடும்.
ம் வயிற்று கலக்கம்,
வயிற்ற கலக்கும், வயிறு வலி தெரியும்.
ம்
கல்லை வந்து தெளிய வச்சு குடிக்கணும்.
இல்லை, நிறைய பேர் நான் சொல்கிறேன்னா மரத்து மேலே மாத்திரை போட்டுருவாங்க, இதெல்லாம் மாத்திரை போட்டு போதை வரும் அப்படின்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லை.
எந்த அளவுக்கு ஒரு உண்மை? ஏன்னா நிறைய எல்லா இடத்துலையும் இதை பற்றி பரவலாக பேசுகிறாங்க.
நம்ம இறக்கி தான் குடிக்கிறோம். நம்ம உங்க எதில் தான் நாங்கள் இறக்கி தான் குடிக்கிறோம்.
ம் ம்
நீங்க தானே பாக்குறீங்க.
இறக்கி அப்படியே தான் குடிக்கிறோம்.
ஏன்னா நீங்க குடிச்சு பாருங்க, நீங்க குடிக்க
ம்
எனக்கு ஒன்றும் போதை தெரியல.
மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு போதை தான் தெரியல, நார்மலாக தான் பேசிக்கிறோம்.
ம்
அது மக்களை கலைக்கு மாற்றி மாற்றி ஒரே
ஒரு சில பேர் ஆனா சொல்றவங்க சொல்றாங்க தான்.
ஆ
தீவிர இறக்கி கொடுத்தா, தீவிர இறக்கி
நாங்க பியூராவே இறக்கி தான் நாங்க குடிக்கிறோம்.
ம் ம்
கொடுத்தா போதை ஏறாது. எல்லாத்தையும் கலந்து கிளந்து புளி பேர்னா மட்டும்தான் போதை ஏறும்.
அப்போ சொன்னால் அந்த குடிக்கும் போது புளிப்பு இருக்கக்கூடாது, புளிப்பு இருந்தால்
ஆமா
புளிப்பு கூட
போதை வரும். கரெக்டுங்களா?
ஆமா.
ஓகே
புளிச்சது அப்படின்னாலே நல்லா இருக்கிற கல்லும் போதை ஏறும்.
ஓகே மக்களே, தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ நம்ம கல் சாப்பிட்டோன்னா புளிப்பாக இருக்கிறது நம்ம சாப்பிட்டோன்னா, எனக்கு வேணாங்க, புளிப்பாக இருக்கிறது நம்ம சாப்பிட்டோனாக்கா கண்டிப்பாக போதை ஏறும்.
இது வேணா குடிச்சு பாருங்களா?
ஓகேங்களா? புளிப்பு இல்லாமல் மரத்தில் இறங்கணுன்னு செல்லு வச்சு போட்டுருவேன்.
ஏய் தூக்கி குடி. வைக்கிறா.
ம் ஸோ இறங்கணுன்னே நம்ம குடிச்சோனாக்கா போதை ஏறாது. இதுதான் மக்கள் சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தி.
இது காலியாக போகுது.
ஓகேங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி உங்களின் ஒருவனாக, உங்களின் ஒருத்தனாக மாஸ் கஜேந்திரன் பேசிட்டு இருக்கேன் நான். என்றும் உங்களோட இணைந்திருக்கேன். என்னோட சேனல் மறக்காம சப்போர்ட் ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம்.